1008 புண்ணிய ஸ்தலங்களின் மண் பக்தர்களால் பாத யாத்திரையாக மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படும் அற்புத நிகழ்வு நவம்பர் 1, 2 தேதிகளில் நடைபெறும் விழாவிற்கு உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
நெத்தி சுட்டின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? நெத்தி சுட்டி ஏன் அந்த காலத்துல யூஸ் பண்ணாங்கன்னா, நெத்தி சுட்டி போட்டாங்கன்னா அந்த பொண்ணை யாராலையும் எதுவுமே கண்ட்ரோலே பண்ண முடியாது, எந்த விஷயமும் பண்ண முடியாது.
ம்.
மகாலட்சுமி வரணுமா? வீட்டில் அஞ்சனக்கல் வச்சீங்கன்னா மகாலட்சுமி வந்துடும். களிம்பு, கண் திருஷ்டி, பில்லி சூனியம், பிளாக் மேஜிக், இது எல்லாத்தையும் எது எடுத்துணும்னு கேட்டிங்கன்னா இந்த சர்க்கரை, அரிசி, உப்பு. அதே போல அஞ்சனக்கல்ல நீங்க மை வைங்க, உங்க உடல் வந்துட்டு சூடே ஆகாது, உஷ்ணமே ஆகாது.
சந்தனத்துக்கு இணையானது.
ஆமா, சந்தனத்தோட குளிர்ச்சி தரக்கூடியது அஞ்சனக்கல். வாஸ்துவை வந்துட்டு உடைக்கக்கூடிய பூ நிறைய பேருக்கு தெரியாது, சிகப்பு பூ, சிகப்பு அரளி இல்லைன்னா செம்பருத்தி.
அரளி. ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல்ல மக்களுக்கு தேவையான பல நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகம் சார். என்ன அப்படின்னா, இந்த அஞ்சனம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்குமே அஞ்சனம்னா என்ன அப்படின்னா, கடவுளுக்கு ஹோமம் செய்யும் பொழுது அதுல இருந்து வரக்கூடிய சாம்பல்ல அந்த அஞ்சனம் செய்வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நாம வந்து அதை வந்து தினமும் பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சைட்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே பொருளை தான் வசியமை அப்படின்னு கொடுக்குறாங்க. கடவுளுக்கு யூஸ் பண்ணது எப்படி சார் வசியம்னு சொல்ல முடியும்?
இது ஒரு நல்ல அருமையான கேள்வி மேடம். நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க, எங்கிட்டே கேட்குறாங்க மேடம்.
ம்.
எனக்கு நிறைய கால், மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு கால் ரெண்டு கால் வரும். சார் நீங்கள் எனக்கு வசியமை பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு.
ஆ,
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, வசியம்ங்கிறது வேற, இந்த வஞ்சன மையங்கிறது வேற.
வேற வேற.
ஆமா, வேற வேற. ஏன் அப்படின்னா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த மையையே என்ன பண்றாங்க, கமர்ஷியலா ஒரு சிலர் வந்துட்டு தவறான வழியில வந்துட்டு வசிய மையன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. வசியம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை மேடம். நீங்க ஒரு சில விஷயங்கள் நமக்கு தடங்கள்ல கிடைக்கல, செய்யலை அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம இந்த மையை நீங்க வச்சுட்டு போகும்போது நீங்க என்ன நினைச்சு வேணான்னு சொல்லி நீ கொடுக்க வேணாம்னு நினைப்பீங்க. ஆனா அன்னைக்கு அந்த பொருளை என்கிட்ட கொடுத்துருவீங்க.
ம்.
புரியுதுங்களா? இந்த மை இருக்கு பார்த்தீங்களா, நெத்தியில வச்சுட்டு போற மைய, இந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு அபரிதமான சக்தி இருக்கு. இந்த நெத்தி சுட்டின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? நெத்தி சுட்டி ஏன் அந்த காலத்துல யூஸ் பண்ணாங்கன்னா, நெத்தி சுட்டி போட்டாங்கன்னா அந்த பொண்ணை யாராலையும் எதுவுமே கண்ட்ரோலே பண்ண முடியாது, எந்த விஷயமும் பண்ண முடியாது.
ம்.
அதனால தான் நெத்தி சுட்டி அந்த காலத்துல யூஸ் பண்ணாங்க. இப்போ அந்த நெத்தி சுட்டி போட்டதை விட்டு போயிடுச்சு.
இன்னைக்குமே திலகம் வைக்கிறாங்க, விபூதி வைக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா. இந்த இடத்துல வைக்கிற திலகம், நெத்தி சுட்டி எல்லாம் காரணம் இதுதான் உங்களுக்கு. ஏன்னா ஒரு ஆளை வந்துட்டு நீங்க எளிய முறையில வந்துட்டு வசியம் பண்ண முடியாது. ஸோ வசியம் இந்த இடத்துல நீங்க வைக்கும்போது நீங்க எனக்கு உதவியே பண்ண மாட்டீங்க. நீங்க கஞ்சன், அவங்க கிட்ட வந்து உதவி கேட்குறேன். நீங்க என்ன பண்ணுவீங்க அந்த டைம் உங்களையும் அறியாம எனக்கு வந்துட்டு பணத்தை கொடுத்துருவீங்க. அப்புறம் யோசிப்பீங்க, ஏன்டா நம்ம எப்படி கொடுத்தோம் பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ
இததான் மக்கள் வசியம்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, இதுதான் அந்த வசியம்னு செய்யறாங்க. புரியுதுங்களா? இதை வந்துட்டு பெரிய ப்ராஜெக்டாவே பண்றாங்க. வசியமையம் வந்துட்டு நான் 5000 தரோம், 10,000 தரோம், இத்தினூண்டு நம்ம இந்த 2 ரூபாய் தைல பாட்டில் வரும், அது விற்கிறது 25,000 ரூபாலாம் விற்கிறாங்க உங்களுக்கு வசியமை. வசியமைங்கிறது ஒன்றும் கிடையாது மேடம். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஓமத்துல நம்ம எடுக்கிறது வந்துட்டு ஒரு விதமான வசியமை. ஓமத்துல நம்ம எல்லாமே போடுவோம். அதை வந்துட்டு என்னென்ன குச்சி இருக்கும், சமீட்சை குச்சி எல்லாமே, என்னென்ன வேறு, என்னென்ன குச்சி, பட்டு, வெள்ளி எல்லாமே போடுவோம் உங்களுக்கு ஓமத்துல நம்ம.
ஆனா இது பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்.
ஸோ ஆமா ஆமா, அது வந்துட்டு ஒன்லி பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். புரியுதுங்களா? அஞ்சன மை, அஞ்சனம் அப்படின்னு சொன்னாலே ஒரு கல்லு மேடம் அது.
அஞ்சனம்ன்றது கல்லா சார்?
ஆமா, அஞ்சனம்னா அஞ்சன, அஞ்சனை கல், அஞ்சனை, அஞ்சனம் கிடையாது பேர் வந்துட்டு அது மருவிடுச்சு.
ம்.
அஞ்சனை, அஞ்சனை கல், அஞ்சனம் கல்னாலே நீங்க அஞ்சனம் கல், நம்ம ப்ரொனன்சியேஷன் மருவி வந்துருச்சு பார்த்தீங்களா வார்த்தை. ஸோ அஞ்சன கல்னு நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டால் எல்லா நாட்டு மருந்து கடை கிடைக்கும். உங்க வீட்டு பக்கத்துலயா இருக்கட்டும், எந்த வீட்டு பக்கத்துல எல்லா நாட்டு மருந்து கடையில அஞ்சன கல் வச்சிருப்பான்.
ம்.
எதுக்கு வச்சிருப்பான்னு கேட்டீங்கன்னா குழந்தைகளுக்கு திருஷ்டி கழிக்கிறது.
ம்.
நீங்க அந்த அஞ்சன கல்லுல வந்துட்டு குழைச்சி பண்ணீங்கன்னா ஒரு மாதிரி நீல கலர்ல, ஒரு மாதிரி டார்க் நீல மாட்டம் இருக்கும். அதை நீங்க குழைச்சி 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 பண்ணும்போது ஒரு மாதிரி பிளாக் கலர்ல வரும். அந்த அஞ்சன கல்லில் நீங்க வந்துட்டு குழந்தைக்கு திருஷ்டி போட்டு கண்மை இதெல்லாம் வச்சிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்துட்டு திருஷ்டி வந்துட்டு எடுபடாது. லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய கல்லு தான் அஞ்சனக்கல்.
ம்.
வீட்டுல சாமி கிட்ட வந்துட்டு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. நீங்க லக்ஷ்மியை வந்துட்டு மகாலட்சுமியை எடுத்துட்டு வரணும், இந்த மெட்டீரியல் எடுத்துட்டு வரணும்லாம் அவசியமே கிடையாது. வீட்டுல லக்ஷ்மி மகாலட்சுமி வரணுமா, வீட்டுல அஞ்சனக்கல் வச்சீங்கன்னா மகாலட்சுமி வந்துடும்.
சிலாரூபங்களே வேண்டாம். ம்.
நீங்க நம்ப மாட்டீங்க, நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் மை வச்சுப்பாங்க கண்ணுல. அந்த மை எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா அஞ்சனக்கல்ல இருந்து தான் வருது. ஸோ எவ்வளவு பவர் பார்த்தீங்களா? இந்த விஷயம்லாம் தெரியாம மறைக்கப்பட்டது. உடம்புல மகாலட்சுமி வரணுமா, வீட்டுல அஞ்சனக்கல் வச்சீங்கன்னா மகாலட்சுமி வந்துடும்.
ம்.
நீங்க நம்ப மாட்டீங்க, நம்ம சின்ன ஸ்லோகம் நீங்க சொல்லும் போது கூட அந்த ஸ்லோகத்துக்கு வந்துட்டு வீரியம் ஜாஸ்தி, உள்ள உள்வாங்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. உள்வாங்கக்கூடிய அமைப்பு வந்துட்டு அஞ்சனக்கல்லுக்கு இருக்கு.
ம். ம்.
நீங்க ஒரு சும்மா ஒரு சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சொல்லும்போது கூட சாதாரணமா சொல்லி பாருங்க, கையில ஒரு அஞ்சனக்கல்லை வச்சுட்டு சொல்லும்போது இந்த இடத்துல வந்துட்டு அப்படியே வைப்ரேஷன் இருக்கும். எவ்வளவு பவரானது தெரியுமா அஞ்சனக்கல்லு? அஞ்சனக்கல்லை பத்தி தெரியாது, ஆனா அது தெரிஞ்சவங்க வெளியில சொல்ல மாட்டேன்றாங்க.
ம். இன்னைக்கு காலகட்டம் வரைக்குமே சார், my அப்படின்னாலே எல்லாருமே வந்து தாந்திரீக மையோ இல்ல மாந்திரீக மையோ, தாந்திரீகம்ன்றதுல கூட பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லலாம். மாந்திரீக மை அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தவங்களை வசியம் பண்றதுக்கு தான் அந்த மை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல எவ்வளவு பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கா?
வெறும் பாசிட்டிவ் மேடம். அஞ்சனக்கல் வந்துட்டு 100% பாசிட்டிவ் மேடம். அதுல வந்துட்டு ஒரு சின்ன சின்ன மூலிகைகளை மாத்தி கொடுத்து அதுல வந்துட்டு வசியமை பண்றாங்க. ஆனா அது வந்துட்டு 100% வேலை செய்யாது.
வேலை செய்யாது.
100% வேலை செய்யாது. வீக்கன் மைண்ட் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கொஞ்ச நைட் அந்த மனசை வந்துட்டு கொஞ்சம் சிதறடிக்கும் அவங்க பேச்சால.
ஆனா உண்மையா வசிய மையெல்லாம் வேலை செய்யாது.
கண்டிப்பாக வேலை செய்யாது மேடம், 100% வேலை செய்யாது. வசிய மையங்கள்லாம் 100 அப்படி ஒரு மையம் கிடையாது. இந்த மையை தான் மாற்றி விற்கிறாங்க. இது கூட ஒரு சில மூலிகை எல்லாம் சேர்ப்பாங்க உங்களுக்கு, புரியுதுங்க?
ம்.
இப்ப நம்மளே சேர்க்கலாம், நாட்டு மருந்தெல்லாம் சேர்க்கலாம், ஒரு சில வேரெல்லாம் இருக்கு.
ஒரு சில வேரெல்லாம் நீங்கள் அதை சேர்த்து இந்த அஞ்சனக்கல்லோட சேர்த்து பண்ணும்போது பவர் மட்டும் ஏறிடும்.
ம்.
நீங்கள் ஒரு வெள்ளை இருக்க வேற சேர்க்கலாம், புரியுதுங்களா உங்களுக்கு? வெற்றி வேற சேர்க்கலாம். சேர்க்கும்போது அந்த மையோட கூடுதல் பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அஞ்சனக்கல்லை உருவாக்குற, அதாவது மைய அப்படின்னு சொன்னீங்கனாலே அந்த இடத்துல எது மூல காரணம், மூலப்பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சனைக்கல்.
ம்.
அஞ்சனக்கல்லுக்கு இவ்வளோ ஒரு மகத்துவம் மேடம். அதே போல் நீங்கள் கேட்டீங்க, ஃபர்ஸ்ட் கேட்டீங்க போன சாப்டர், லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம். லக்ஷ்மி கடாட்சத்தை நீங்கள் வந்துட்டு ஃபோட்டோவில் தேட வேண்டாம், ஒன்றும் தேட வேண்டாம். வீட்டில் வந்துட்டு மணி அடித்து பூஜை பண்ண வேண்டாம். அஞ்சனக்கல் வாங்கின்னு வந்து யாரெல்லாம் வீட்டு உள்ள சாமி ரூம்ல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம் முழுமையாக ஆக்கிரமித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அஞ்சனக்கல்லுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? அதே போல அஞ்சனக்கல்ல நீங்க மை வைங்க, உங்க உடல் வந்துட்டு சூடே ஆகாது, உஷ்ணமே ஆகாது.
சந்தனத்துக்கு இணையானது.
ஆமா, சந்தனத்தோட குளிர்ச்சி தரக்கூடியது அஞ்சனக்கல். ஏன் வந்துட்டு கண் இமையில அஞ்சனக்கல் போடுறாங்க? உடம்பு வந்துட்டு சூடு தராது. கண்ணு தான் ஃபர்ஸ்ட் உங்களை வந்துட்டு ஒரு இடத்த ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்ணு தான் டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அப்போ நீங்க இந்த இடத்துல ப்ரொடெக்ஷன் அஞ்சனக்கல் மைய போட்டுடுறீங்க, உங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது. யாராலையும் கண் திருஷ்டி எடுபடாது.
ம்.
கண் திருஷ்டியை போக்கக்கூடிய முதல் பொருள் உலகத்திலேயே நம்ம நாட்டுல கிடைக்கிற, நம்ம நாட்டு மருந்து கிடைக்கிற 10 ரூபாய்க்கு உகந்த ஒரு அஞ்சனக்கல் தான். அவ்வளவு வீரியம் அஞ்சனக்கல். திருஷ்டி எடுத்துரும் மேடம். இப்போ உங்க வீட்டுல ரொம்ப திருஷ்டி இருக்கு, கண்ணு வைக்கிறாங்க அக்கம் பக்கத்துல, வளர்ச்சி தடைப்படுது. ஏன் சார் அக்கம் பக்கத்துல ஒன்றும் வேண்டாம், அஞ்சனக்கல் எடுத்துவாங்க. நல்லா இவ்வளோ எடுத்துவாங்க, ஒரு 25 ரூபாய்க்கே கிடைக்கும், 25-30 ரூபாய்க்கு இவ்வளோ கல் கிடைக்கும் அஞ்சனக்கல். நல்ல ஒரு துணி இருக்குல்ல, துணியை மஞ்சள் துணியோ ஒயிட் துணியோ அதை பன்னீர்ல வாஷ் பண்ணிடுங்க.
ம்.
பன்னீர்ல வாஷ் பண்ணிடுங்க. நல்லா பன்னீர்ல வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் காய வச்சிருங்க. அதுல அஞ்சனக்கல் போடுங்க. அஞ்சனக்கல், ஒரு பிடி கல்லுப்பு. உங்க வீட்டுல எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை மிளகு.
ம்.
மிளகு வந்துட்டு நீங்க தப்பா போடக்கூடாது. இது வந்துட்டு முக்கியமானது மிளகு தான். உங்க வீட்டுல 5 உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா 5 மிளகு தான் போடணும். ஒரு 5 ரூபாய் பித்தளை காயின் இதை எல்லாம் போட்டு சாமி ரூம்ல வச்சிடுங்க. அமாவாசை அன்னைக்கு எடுத்துன்னு போய் வாசல்ல கட்டிடுங்க. எப்படியாப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் உங்களை விட்டு போயிடும். அடுத்த அமாவாசை அன்னைக்கு அதெல்லாம் கால்படாம ஓரம் கொட்டிட்டு 5 ரூபாய் காயினை மட்டும் தனியா வச்சிடுங்க. இந்த 5 27 வாட்டி பண்ணுங்க. இதை 27 வாட்டி பண்ணிட்டு அந்த 5 ரூபா காயின் எடுத்துன்னு போய் உங்க குலதெய்வம் கோயிலோ இல்லை உங்களுக்கு பிரசித்தமான கோயிலையோ அந்த காயினை போட்டுடுங்க.
இஷ்ட தெய்வ கோவில்லையும். ம்.
புரியுதுங்களா? கால்படாம இந்த அமாவாசைக்கு நீங்க இதை பண்ணுங்க. எப்படியாப்பட்ட நெகட்டிவ் இருந்தாலும் சரி, லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் கிடையாது, உங்களை வந்துட்டு ஒருத்தன் எதிர்க்கிறான் அப்படின்னீங்கனாலே அந்த எதிர்வினையை வந்துட்டு மாற்றக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அஞ்சனக்கல்லுக்கு தான் இருக்கு. இது வந்துட்டு நாட்டு மருந்து கடையில மூலையில கொட்டி வச்சிருப்பான், மகத்துவம் தெரியாம. அஞ்சனக்கல் ரொம்ப அபரிதமான சக்தி மேடம். உடல் நலத்தை வந்துட்டு ஆரோக்கியத்தோட பேணும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
எப்பயுமே சொல்லுவோம் ENT அப்படின்னு, கண்ணுக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை வந்தாலே மூளை நரம்பெல்லாம் பாதிக்கும். ஸோ இந்த கண்ணுக்கிட்ட இந்த ஓரத்துல நீங்க துளியோண்டு அஞ்சனக்கல் மை வச்சு பாருங்க. பகல்ல வேண்டாம், சிலர் நினைப்போம் பகல்ல நம்ம வச்சுட்டு வெளியில போறதுக்கு ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு. நைட் இந்த மூலையிலையும் இந்த நெத்தி சுட்டிலையும் வைங்க. சுட்டி, இது பேரே சுட்டி தான். இந்த இடத்துல வச்சுட்டு தூங்குங்க.
அந்த தூக்கம் அன்னைக்கு நைட் எப்படி இருக்கு, உடம்பு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
நிச்சயமா.
இவ்வளவு விசேஷமானது தான் அஞ்சனக்கல், அஞ்சனை கல்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு அஞ்சனை கல் பத்தி ஒரு விஷயம் மக்களுக்கு தெரியாது. ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் சொன்னீங்க சார். ஆனா மக்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் சரி, ஏதோ ஒரு தடங்கல் இருக்கு. இப்ப ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க எப்படி, ஒருத்தவங்க வந்து நம்மளோட வீடியோலயே கீழே கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட லேண்ட் எல்லாம் இருக்கு, ஆனா என்னால வீடு கட்ட முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு திருஷ்டி என்னை வந்து துரத்திட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. லேண்ட் இருக்கு, வீடு கட்ட முடியல அப்படின்னா அது எப்படி சார் நெகட்டிவா பார்க்க முடியும்?
Correct madam. இது நிறைய பேருக்கு இருக்கு. அதாவது வீடு வந்துட்டு இப்போ 1க்கு 4 லேண்டு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு வந்துட்டு அவ்வளோ எளிதாக அவங்களுக்கு கிடைக்காது உங்களுக்கு. புரியுதுங்களா? நமக்கு செவ்வாய் நல்லா இருக்கும். உங்களுக்கு செவ்வாய் நடந்தா கூட வாஸ்து தேவதை, வாஸ்து பகவான் வேற, வாஸ்து தேவதை வேற.
ம். ஓ, இதுலயே வித்தியாசம் இருக்கா சார்?
ஆமா, வாஸ்து பகவான் வேற, வாஸ்து தேவதை வேற. புரியுதுங்களா? ஏன்னா தேவதை இம்பார்ட்டண்ட்டான ரோல் ப்ளே பண்ணுவாங்க. வாஸ்து தேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம மண்ணு தான் வாஸ்து தேவதை உங்களுக்கு.
ம். ம் ம் ம்.
புரியுதுங்களா? அப்ப நீங்க அந்த இடத்துல உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், உங்களால எனக்கு வீடு இருக்கு சார், பணம் இருக்கு, கையில பேங்க்ல பணமும் வச்சிருக்கேன், நிலமும் இருக்கு, ஆனாலும் எனக்கு வீடு கட்ட முடியல, கட்டணும்னு நினைக்கும் போது எனக்கு தடங்கள் ஏற்படுது, வேற விதமான செலவு வந்துடுது, இல்லை வேற எதனா பிரச்சனை வருது. ரொம்ப சின்ன விஷயம் மேடம், இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரு சின்ன மண் பானை வாங்கிக்கோங்க, சின்னது. நம்ம மண் பானை இருக்குல்ல, அது ஒரு சமைக்கிற பானையாட்டம் கூட இருக்கட்டும், சின்ன மண் பானை வாங்கிக்கோங்க. உங்க வீட்டு வாசல், நீங்க எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீட்டு வாசல்ல இருக்க மண் எடுத்து அந்த ஃபுல்லா நிரப்பிடுங்க.
ம்.
பானை அலம்பிருங்க ஃபர்ஸ்ட். நான் ஏற்கனவே சொல்லுவேன், ஒரு சில விஷயம் பண்ணும்போது கோமியம், நல்ல பசு கோமியத்துல பானை அலம்பி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் வீட்டு வாசல்ல இருக்க மண்ணை வந்துட்டு எடுத்து வந்து ஃபுல்லாக அதில் நிரப்பிடுங்க. மஞ்சள் துணி இருக்குல்ல, மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது புனிதம் அதில் இருக்கிறது நல்லது. நம்ம தண்ணியில் அலசுனீங்கன்னா கூட பன்னீரில் நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சிருங்க.
ம்.
அதை ஊற வச்சு அலசி காய வச்சிருங்க. அது காய வச்சிருங்க. காஞ்ச உடனே என்ன பண்ணுங்க, இந்த மண் சட்டி இருக்குல்ல உங்களுக்கு, இந்த மண் சட்டியில வந்துட்டு உள்ள நல்லா தெரியாத அளவுக்கு வந்துட்டு ஒரு 5 ரூபா காயினை வைங்க.
ம்.
5 ரூபா காயின், பித்தளை காயின் இருக்குல்ல, வச்சு இந்த மண் சட்டியை வந்துட்டு மூடிடுங்க. 27 வாரம் விடாம 27 வாரம் நீங்க அந்த மகாலட்சுமி கிட்டே அந்த மண்பானை சின்னதாக வாங்க போறோம், இல்லை பூஜை ரூம்ல வச்சிருங்க. 27 வாரம் விடாம வந்துட்டு ஒண்ணுமே வேண்டாம், எனக்கு வந்துட்டு அந்த இதை நினைச்சுக்கோங்க போறோம். யாரு வாஸ்து தேவதை இருக்காங்க பார்த்தீங்களா, வாஸ்து தேவதை நினைச்சு நான் வீடு கட்ட வேண்டும், வீடு கட்ட வேண்டும், இல்லை அந்த வாஸ்து தேவா நம்ம சொல்லுவோம் பாருங்க, நீங்க ஸ்லோகம் கூட சொல்லலாம் உங்களுக்கு அந்த தேவதையை நினைச்சிட்டு நீங்க.
நம்மனா. ம்.
ஸோ அந்த ஸ்லோகம் சொல்ல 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 27 வாரம் ஒவ்வொரு வாரமும் அதை நீங்க எடுங்க. 5 ரூபா காயின் உள்ள தெரியாத அளவு வைங்க, உள்ள 5 ரூபா பித்தளை காயின் உள்ள வச்சிடுங்க. உள்ள வச்சுட்டு டெய்லி அதுக்கு தீபாரதனை காட்டுங்க. காலை மாலை இரு வேளையும் காட்டுங்க. 27 வாரம் காட்டிட்டு வேண்டிக்கோங்க. ஒவ்வொரு வாரம் ஒரு கிழமை செலக்ட் பண்ணிக்கோங்க, நீங்க புதன்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ. ஆனா வாரம் ஒரு 5 ரூபாய் காயின் அதுல வச்சிடுங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூக்கள்லயே முக்கியமான வாஸ்துவை வந்துட்டு உடைக்கக்கூடிய பூ நிறைய பேருக்கு தெரியாது, சிகப்பு பூ, சிகப்பு அரளி இல்லைன்னா செம்பருத்தி.
அரளி. ம்.
வாஸ்துக்கு நிறைய பேருக்கு இந்த பூ எல்லாமே சொல்லுவோம். வீட்டில் நீங்க இன்னைக்கும் பாருங்க, வீட்டு வாசல்ல செவ்வரளி, மஞ்சள் அரளி, தங்க அரளின்னு சொல்லுவோம். செவ்வரளி, தங்க அரளி, செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி, இந்த 3 செடியும் வீட்டு வாசல்ல இருக்கிறவங்க பொருளாதாரத்துல கண்டிப்பாக கஷ்டப்பட மாட்டாங்க. நீங்க யாரை வேணா சிந்திச்சு பாருங்க, அவங்களுக்கு கண்டிப்பா வீட்டில் வந்துட்டு பொருளாதாரம் வந்துட்டு நெருக்கடி இருக்கவே இருக்காது.
ம்.
ஸோ இந்த பானை பண்ணிட்டு டெய்லி அதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு நாள், ஒரு நாள் ஒரு செவ்வரளி, ஒரு நாள் தங்க அரளி, ஒரு நாள் செம்பருத்தி, அந்த பூ வந்துட்டு அது மேலே வைங்க. வச்சுட்டு நான் போல கண்டிப்பாக வீடு கட்டணும், வீடு கட்டணும், வீடு கட்டணும், வாஸ்து பகவானே வாஸ்து தேவையை மனதால நினைச்சு தீபார்த்தனை காட்டுங்க. 27 வாரம் வந்துட்டு அந்த காயினை வைங்க, அதில் வச்சு மூடிடுங்க. கடைசியில் 27 வாரம் முடிஞ்ச உடனே அந்த காலடி படாமல் அந்த மண்ணை கொட்டிட்டு 20 அந்த 5 ரூபா காயின் சேர்க்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு பிரசாதம் பண்ணி கோயிலுக்கு வந்துட்டு அதை நைவேத்தியம் பண்ணிடுங்க. ஸோ இது பண்ணீங்கன்னா இந்த வாஸ்து எவ்வளோ பெரிய வாஸ்து குறையா இருந்தாலும் சரி, வாஸ்துனாலே மண்ணு தான்.
ம்.
அதனால தான் இந்த மண்ணு அந்த நம்ம குடுவையும் மண்ணு தான். புரியுதுங்களா? மங்களகரமாக எதுக்கு நான் வந்து மஞ்சளை கட்ட சொல்கிறோம்னா, குரு பகவானோட சப்போர்ட்டும் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. இதுக்கு பன்னீரில் அதை க்ளீன் பண்ணிட்டு குபேரன், குபேரன் அப்படின்னாலே பணம் தான்.
ம்.
அதனால தான் அந்த 5 ரூபா காயின் அதில் வைக்க சொல்லுது. ஸோ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லை உங்களுக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
5 ரூபா காயின் வைக்க சொல்கிற ரீசன் அதுதான். அதே போல் மகாலட்சுமியோட அம்சம் வீட்டில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பூஜைக்கு உகந்த பொருள் கலர் ஈர்க்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. தேவதையை ஈர்க்கக்கூடிய கலர், பூக்கள்லேயே தேவதையை ஈர்க்கக்கூடிய பொருள்னு இருக்கு. இது முதல் பொருள் எதான்னு கேட்டீங்கன்னா முதல் முதல் செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி.
ம்.
அதுக்கு அடுத்து தான் ரோஸ் வரும், அதுக்கு அடுத்து செவ்வரளி, அதுக்கு அடுத்து தங்க அரளி. ஃபர்ஸ்ட் என்ன நிக்குது பார்த்தீங்களா அந்த இடத்துல, நம்ம எல்லாமே கவனிக்காம இருக்கிற ஒரு ஒத்த செம்பருத்தி தான் கடவுளுக்கு உகந்தது, பணத்தை கொடுக்கக்கூடியது. பணம் எந்த பூ கொடுக்கும்? ஒன்றும் தேவையில்ல.
செம்பர்.
வீட்டில் ஒரு செம்பருத்தி வாங்கி வைங்க, உங்களுக்கு பணம் வந்துட்டு கண்டிப்பாக. நீங்க ஒத்த செம்பருத்தி வளர்ற வீடு யார் வீடு வேணா நீங்க பாருங்க, நான் வந்துட்டு ப்ராக்டிக்கலாக சொல்றேன், நீங்க நாளைக்கு கூட நீங்க செக் பண்ணுங்க, அவங்க வீட்டில் கண்டிப்பாக பொருளாதார நெருக்கடி கண்டிப்பாக இருக்காது.
சார், இப்போ வந்து நீங்க இந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டீங்க சார். இன்னும் ஒரு சில பேர் வந்து ஓயாம இந்த நெகட்டிவ் பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. எனக்கு ஏதோ இருக்கு, யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, யாரும் அவங்கள எதுவுமே செய்திருக்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்களோட எண்ணம், தனக்குள்ளேயே ஒரு எண்ணம் இருக்கும், எனக்கு யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க போல, எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு போல, எனக்கு வந்து பிளாக் மேஜிக் இருக்கு போலன்னு அவங்களே நினைச்சுப்பாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள்ல இருந்து வெளியே வரணும்னா என்ன சார் செய்யலாம்?
ஒன்றும் இல்லை மேடம், ரொம்ப சிம்பிள் மேடம். இது நிறைய பேருக்கு இருக்காங்க, எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. சார் எனக்கு வந்துட்டு நெகட்டிவ் வச்சுட்டாங்க சார், சூனியம் வச்சுட்டாங்க. நான் அதான் சொன்னேன், ஆமாம் சார், நீங்களே எப்படி சார் உங்களுக்கு சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொல்ல முடியும்?
ஆனா அது அப்படி ஒண்ணு கிடையாது.
நீங்கள் எனக்கு என்ன மாலை போடணும்னு சொல்லுங்கள் சார் சூனியத்தை எடுக்கிறதுக்கு. வீட்டை விட்டு எனக்கு வெளியில் போக முடியல சார், பயமாக இருக்குது சார், எதிரிங்கெல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க சார். நீ என்ன வேலை பண்ணுறனா ஒன்றும் இல்லை சார், 8000 ரூபா தான் நான் சம்பாதிக்கிறேன். இப்போ இவனுக்கு எங்கே அந்த எதிரி வர போகிறாங்க? அப்போ அது ஒரு மனவியாதி ஆட்டம் அவங்களுக்கு.
அது மனவியாதியாட்டம் வந்துடும் அவங்களுக்கு.
ம்.
நமக்கு வந்து சூனியம் வச்சுட்டு மனிதனுக்கு வந்துட்டு எப்பயுமே மனம் தான் வந்துட்டு, மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. மனம் வந்துட்டு கண்டபடி தாவிட்டே இருக்கும். அதுவும் பாசிட்டிவாக தாகாது, நெகட்டிவாக தான் மனம் தாவும் எப்பயுமே. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்துட்டு கண்டினியூஸாக அவனுக்கு ஒரு இடையூறுகள் துன்பங்கள் வரும்போது அவன் உடனே எங்கே நாடி போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நெகட்டிவாக இருக்குமோ, நமக்கு யாருன்னா கெடுதல் பண்ணியிருப்பாங்களோ, நம்ம ஆஃபீஸில் உன் ஆஃபீஸில் உனக்கு கெடுதல் பண்ணி அவருக்கு என்ன புண்ணியம் வரப்போகுது, புரியும் அப்படிலாம் கேட்குறாங்க.
ம்.
ஸோ இந்த நெகட்டிவ் இருக்குது சார் எனக்கு, அதாவது மனவியாதி தான் இது ஆக்சுவலாக நினச்சிக்கிறது. இது ஒன்றுமே கிடையாது, சிம்பிள் விஷயம்தான். நீங்கள் வீட்டில் வந்துட்டு பூஜை அறை இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு கண்ணாடி குடுவை, இதுக்கு தேவையானது கண்ணாடி குடுவை தான்.
ம்.
நல்ல ஒரு கண்ணாடி குடுவையை சாமி ரூமில் வச்சுருங்க. யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க கையால் ஒரு பிடி, முதல்ல வந்துட்டு ஒரு பிடி வந்துட்டு கல்லுப்பு, அதுக்கு அடுத்து வந்துட்டு ஒரு பிடி வந்துட்டு சர்க்கரை, அதுக்கு அடுத்து ஒரு பிடி பச்சரிசி.
ம்.
இதை போட்டுட்டு மேலே வந்துட்டு துணியை வச்சு மூடிடுங்க. அதை டெய்லி ஒரு 27 நாள் டெய்லி அதை வந்துட்டு பூஜை பண்ணுங்க.
ம்.
ஒரு அமாவாசை, ஒரு 3 அமாவாசை செய்யுங்க. நீங்கள் ஒரு அமாவாசை வேண்டாம், 3 அமாவாசை, ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம், 3 அமாவாசை டெய்லி அதை போட்டு மூடிட்டு டெய்லி வந்துட்டு ஒரு செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி இருக்குல்ல, ஆமா ஒத்த செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி அப்படின்னா 3 வந்துட்டு ரோஸ், 3 ரோஜா பூக்கள்.
ம். இதுக்கும் செம்பருத்தி தான். ம்.
ரோஜா பூக்கள் கூட தேடணும் நீங்கள் சில டைம். ஆனால் செம்பருத்தி எல்லா தெருவில் யார் வீட்டினா ஒருத்தர் வீட்லையானா கண்டிப்பாக செம்பருத்தி இருக்கும். ஸோ ஒரு செம்பருத்தி பூ அப்படின்னா 3 ரோஜா பூ. ஏன்னா சிகப்புக்கு வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்னேன் ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அப்படி நெகட்டிவ் அவங்க இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா கூட நெகட்டிவ் எடுத்துரும். ஸோ ஒரு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி அப்படின்னா 3 ரோஸ் டெய்லி அதுக்கு வந்துட்டு 27 நாள் வந்துட்டு பூஜை பண்ணுங்க.
இது 27 நாள்.
ஆமாம் ஆமாம், பண்ணிட்டு அமாவாசை வருது பார்த்தீங்களா, அமாவாசை வரும்போது ஒரு நீர்நிலை, நீர்நிலை தான் நீர்நிலையில கரைச்சி விட்டுடுங்க.
ம்.
நீர்நிலை இல்லை அப்படின்னா ஒரு கிணத்துல போட்டுடுங்க. கிணறும் இல்லை சார், எங்கள் வீட்டில் நீர்நிலையும் இல்லை சார் அப்படின்னா கால்படாத இடமா பார்த்து யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு மூலையில் வந்துட்டு கட்டிடுங்க. இது 3 வாரம் அவங்க வந்துட்டு இது தொடர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா அவங்க இந்த பில்லி சூனியம், நம்ம இது சொல்லுவோம் பாருங்க, ஆமாம் பிளாக் மேஜிக், பிளாக் மேஜிக் main உங்களுக்கு, புரியுதுங்களா?
Black magic. ம்.
அதே போல் இந்த கண் திருஷ்டி சொல்லுவாங்க உங்களுக்கு நிறையா, உங்களுக்கு களிம்புன்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா?
ம்.
இந்த களிம்பு, கண் திருஷ்டி, பில்லி சூனியம், பிளாக் மேஜிக், இது எல்லாத்தையும் எது எடுத்துணும்னு கேட்டிங்கன்னா இந்த சர்க்கரை, அரிசி, உப்பு, இது வந்துட்டு கண்டிப்பாக எடுத்துருவேன். நம்பிக்கையோட செய்யுங்க. டெய்லி அதுக்கு வந்துட்டு அந்த பூஜை நான் சொன்ன பூ வந்துட்டு கண்டிப்பாக வைக்கணும். ஒன்று அந்த ரோஜா பூ, அப்படி இல்லை அப்படின்னா ஒத்தை செம்பருத்தி, சிகப்பு செம்பருத்தி.
ம்.
அந்த ஒத்த சிகப்பு செம்பருத்திக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்கு.
நிச்சயமா சார்.
ஆமாம் ஆமாம், செம்பருத்தி நம்ம நினச்சிப்போம் விநாயகருக்கு மட்டும் உகந்தது இல்லை. சிகப்பு செம்பருத்தி யாரெல்லாம் வீட்டில் வந்துட்டு டெய்லி சாமிக்கு வைக்கிறாங்களோ அந்த வீட்டில் வந்துட்டு பொருளாதார நெகட்டிவோ நெகட்டிவ் வந்துட்டு அளவே பண்ணாது மேடம். சிகப்பு செம்பருத்தி வளர்க்குற வீட்டெல்லாம் நீங்கள் பாருங்கள், அவங்க வீட்டில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பெரிய ஆரோக்கிய குறைவோ இல்லை பொருளாதார நெருக்கடியோ கண்டிப்பாக இருக்காது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அது காய விடக்கூடாது. என்ன முக்கியம்னு கேட்டிங்கன்னா ஒரு சில செடிகள் இருக்குது, அதை காய விடாமல் நீங்கள் கரெக்டாக பராமரிச்சிங்கன்னா அது நம்மளை வந்துட்டு கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணும்.
ம்.
அது கண்டிப்பாக.
நிச்சயமா சார். சார் இன்னைக்கு வந்து இந்த ஒரு காணொளி மூலியமா வந்து ஒரு சில பிரச்சனைகள், அதாவது இந்த பிரச்சனை தான் எனக்கு தெரியாமலே ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு மக்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே போட்டு பயந்துட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து இன்னைக்கு தீர்வு கொடுத்துருக்கீங்க சார். மக்கள் எங்களுடைய நேயர்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள தகவலா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
Thanks.